அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு புருஷ மனைவி இருக்கிறாங்க.
ம்
அவங்க எந்த பாவத்தையும் செய்யலை.
ம்
முதல் குழந்தை பிறக்குது.
ம்
குழந்தை பிறந்து சில நாள் கழித்து ஏதோ ஒரு பாவம் பண்ணிடுறாங்க.
சரி
அந்த பாவம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது.
சரி.
அப்போது அந்த பாவம் வந்து முதல் குழந்தைக்கும் வருமா, இரண்டாவது குழந்தைக்கும் வருமா?
அது எங்கேருந்து உருவாச்சோ அத்தனைக்கும் வரும். 10 வந்தாலும் 10க்கும் வரும்.
முதல் குழந்தை பிறக்கும்போது பாவம் செய்யலையே.
செய்யலைன்னு எப்படி சொல்கிற நீ? நீ பிறந்ததே பாவம் தான். பூமியில் நீ பிறந்ததே பாவத்தால் தான் பிறந்த.
ஆமாம் ஆமாம்
உன் பொண்டாட்டி பாவம் பண்ணதால் தான் பிறந்தா.
ஆமாம்.
ரெண்டு பேரும் செய்த பாவத்தால் தான் அது உருவாகி வந்தது. அதுக்கும் பாவம் இருக்கத்தான் செய்யும். அதனால தான் நான் சொன்னேன், எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணி நம்ம சுமந்தும் தெரியுறோமோ அந்த உலகத்தில் புண்ணியத்தை பண்ணுங்க, அந்த பாவத்தை அழிச்சிடுங்க, கடவுள் உங்களை ஆதரிப்பான் அப்படின்னு. அதனால் நான் பண்ணலைன்னு மட்டும் யாருமே சொல்ல முடியாது. பாவம் பண்ணாதான் ஒரு மனிதனே இருக்க முடியாது. சும்மா நான் ஒப்புக்கு பேசலாம், நான் ஒரு பாவமும் பண்ணலைங்கன்ட்டு. இந்த மலேசியாவிலேருந்து 2 ஐயரம்மா வந்தாங்க. நான் நிறைய தர்மம் பண்ணுறேங்க, எந்த பாவமும் நான் பண்ணலை, ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். அதை நீ சொல்லக்கூடாதுன்னு. பாவம் பண்ணலைன்னு பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லணும் உன்னை. அவர் எந்த பாவமும் பண்ண மாட்டாருங்க, அவர் நல்ல மனுஷங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணும். நானே என்னை பற்றி பேசக்கூடாது. என்னை பற்றி நான் பேசுகிறேன்னா 1000 பாவம் பண்ணிட்டு கூட கொலைக்காரன் கூட நான் குத்தி போட்டு கொன்று போட்டு நான் பண்ணலன்றான். திருடன் கூட போய் திருடுறான், கொள்ளை அடிக்கிறான், எல்லாம் பண்ணிட்டு நான் பாவம் பண்ணலங்கன்றான். இப்படி மனுஷன் பாவம்னா எதுன்னே தெரியாத பண்ணலை பண்ணலைன்னு பாவம் பண்ணாத மனித வாழ்வே கிடையாது. ஒரு மனைவியை தொட்டதே நீ பாவம்தான், அவ உன்னை தொட்டதே பாவம்தான். அந்த பாவத்தில் பிறந்தது தான் அந்த குழந்தைகள். அது அந்த பாவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். பாவம் பண்ணாத ஒரு மனித இனமே கிடையாது. சும்மானா ஒப்புக்கு பேசிக்கலாம், நான் பாவமே பண்ணதில்லைங்கன்ட்டு. அதனால் அதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயங்கள். தன்னை பற்றி தானே ஒழுக்கமாக நினச்சிக்கிறது மனசில். என்னென்ன புண்ணியங்கள் பண்ணியிருக்கிற நீ?
நான் செஞ்ச புண்ணியம் எதுன்னு எனக்கே தெரியாது.
அப்போ செய்ததே நீ இல்லை, பாவம் புண்ணியமே செய்யலை உனக்கு. ஏன்னா செய்திருந்தா ஞாபகம் இருக்கும், செய்யவே இல்லை. அப்புறம் நான் பாவமே பண்ணலன்னு எப்படி சொல்கிற?
நான் பாவம் பண்ணியிருப்பேன் சுவாமி, நான் பாவம் பண்ணேன்னு சொல்ல முடியாது, எனக்கே தெரியலையே.
இப்போ பண்ணலைன்னு சொன்னியே, அதான் பாவம் பண்ணதும் தெரில, புண்ணியம் பண்ணதும் தெரில.
பாவம் பண்ணனா புண்ணியத்தை பண்ணனான்னு எனக்கே தெரியலையே.
அதனால் இது பிறக்கிறதுக்கு முன்னே இது பாவத்துக்கு போகுமா புண்ணியத்துக்கு போகுமா? அது எதுக்கான போய் நீ எதுக்கு போகிறேன்னு பாரு.
பிறந்தது பாவத்துக்கானா போட்டோம், அது புண்ணியத்துக்கானா போட்டோம், அது தளபதிப்படி அது நடக்கட்டும். ஆனால் நீ புண்ணியத்துக்கு போகிறத தேடிக்கும், அதான் உனக்கு நல்லது. அதுக்கு போய் நீ ஒன்றும் பண்ணிட முடியாது இனிமேல்.
அந்த புண்ணியத்தை தேடுறது தான் இங்கே வந்திருக்கு.
அதை தேடு, ஒழுங்காக அதில் நடந்துக்க, ஓயாமல் பண்ணு. எப்போ வரோம் பார்த்தியா புண்ணியத்தை தேடுறதுக்கு? தள்ளாடி போய் வரோம் பாரு. நம்ம இதுக்கு முன்னே நமக்கு அந்த அறிவே இல்லை பார்.
சுவாமி 15 வருஷமாக குருவை தேடுறேன், எனக்கு குரு கிடைக்கல.
15 வருஷமாக 40 வருஷமாக கத்திங்கிறப்பா உலகம் ஃபுல்லாக. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக சொல்கிறார், தடிக்கு விழுந்தா குருமார்கள் ஊரெல்லாம் இருக்கிறான், ஆனால் ஒரே ஒரு சீடம் கூட கிடைக்க மாட்டேன்றான்ட்டு. அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் ஊருப்பட்ட குருமார்கள் இருக்கிறாங்க, சீடனை வந்து அதிக குருமார்கள் இருக்கிறாங்க. நீ என்னென்ன 15 வருஷமா தான் கண் தெரியாதே தேடி இந்தியா?
இல்லை சாமி, இந்த டச் ஸ்க்ரீன் ஃபோனு நான் இப்போ தான் வாங்கினது. அதுக்கு முன்னே நான் பட்டன் ஃபோன் வச்சுன்னு இருந்தேன்.
ஆ ஆ
இந்த டச் ஸ்க்ரீனை வந்து இப்போ தான் சமீபத்தில் வாங்கினேன்.
போன எந்த போனாதான் வச்சுக்கப்பா.
அதை இல்லை சாமி, அதை பார்த்து தானே உங்களை.
அப்புறம் 15 வருஷமா எப்படி போனே இல்லாத தேடின நீ?
இல்லை, நான் ஆன்மீகத்தில் இருந்தேன்.
ஆன்மீகத்தில் இருந்தியா?
ஆமாம், ஆன்மீகம்னா கோவிலுங்களுக்கெல்லாம் போகிறது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி போயிருந்தேன்.
ஆன்மீகம் என்ன என்ன? ஆ அது பேர் ஆன்மீகமா?
காசி ராமேஸ்வரம் அங்கெல்லாம்
அதுக்கு பேர் ஆன்மீகமா? ஊர் ஊராக சுத்துறது
பூஜை பண்ணியிருந்தேன் சாமி.
அதான் அது ஆன்மீகமான்றேன். பூஜை பண்ணுறதா? யாருக்கு பண்ண பூஜை?
பூஜை கடவுளுக்கு சிவனுக்கு பண்ணேன்.
சிவன் இருக்கிறாரா பார்த்தியா? இப்போ அது பார்க்காத எப்படி சிவனுக்கு பண்ணேன்னு சொல்கிறேன்?
நான் பார்க்கலையே. கோவிலில் லிங்கம் இருக்குது, அதுதான் சிவன்.
அதை பண்ணி இந்த கல்லுக்கு பண்ணிக்கின்னு இருந்த, கடவுளுக்கு பண்ணலை ஒன்றும் நீ. ஏன்னா கடவுளுக்கு பண்ண தெரியாது. அதை ஊர் ஊராக சுற்றியே உன் வாழ்நாளே வீணாக்கிட்ட. இப்போ காலி சட்டி வச்சு நிற்கிற, காலி சட்டி வச்சு நிற்கிற.
ஆமாம் ஆமாம் சார்,
அதனால் கிடைச்ச வரையும் கிடைக்கட்டும்ன்ட்டு போ, எல்லாம் கிடைக்கணும்னு முடிவு பண்ணிக்காத.
சரி.
ஏன்னா இந்த பாடத்தினுடைய தன்மையே இளமையில் பிடிக்கணும். இந்த பாடம் கடவுளை அடையணும்னா மனிதனுக்கு விந்து சுரப்பு வேணும். விந்து சுரப்பு இல்லாமல் இந்த கடவுள் பாதையை பிடிக்க முடியாது. அப்போ விந்து சுரப்பு வந்து 40 வயசு வரைக்கும் அதிகமான சுரப்பு இருக்கும். இந்த 40 வயசுக்குள்ளே இந்த பாதையில் பயணம் பண்ணும்போது அவன் கடவுளை அடைய வாய்ப்பு உண்டு, கடவுளை பார்க்க வாய்ப்பு உண்டு, கடவுளை உணர வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த 40 வயசுக்கு மேலே போச்சுன்னா விந்து சுரப்பு குறைஞ்சிடும். ஆகாரம் குறையுது இல்லை 40 வயசுக்கு மேலே, அதுக்கேற்ற மாதிரி தான் ரத்தம் சுரக்குது.
ஆமாம்,
ரத்தம் சுரக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் விந்து சுரப்பு. அப்போ விந்து குறைஞ்சி போச்சுன்னா நீ கடவுளை காணவும் முடியாது, உணரவும் முடியாது, அறியவும் முடியாது. அப்போது அதுக்குள்ளே நீ என்ன பண்ணணும்? என்ன அறியணும்? நான் யார், எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், எதுக்கு வாழ்ந்தேன், இவ்வளோ நாள் ஏன் இதெல்லாம் எனக்கு தெரியல, இனிமேல் தெரிஞ்ச காலத்தில் வீணாக்காமல் நான் வாழற காலம் வரைக்கும் அதில் பயணம் பண்ணுறேன் அப்படின்னு பயணம் பண்ணு. அதான் உனக்கு நல்லது.
அப்படியே செய்கிற சாமி. அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புகிற அத்தனை பேருக்கும் உண்டு. நம்பாதவங்களுக்கு எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ஆத்மான சாமி.
ஆத்மானம் சாமி. கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்க,
நல்லா இருக்கல சாமி.
அதை மறக்காதீங்க. ம்.
சாமி, நான் படம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ. பாடம் பண்ணிருக்கீங்க.
அஞ்சாவது பாடத்தில் போயிட்டுருக்கேன்.
ம்.
ஒன்றும் புரியலைன்னு சொன்னேன்.
ம்.
ஒரு சீடர்கிட்ட சொன்னேன், ஒன்றும் புரியலைன்னு. அந்த சீடர் சொன்னாங்க, ஒரு பாடத்துலேருந்து இப்படி போங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அந்த வழியில் நான் போனேன்.
ம்.
போகும்போது எனக்கு நெஞ்சை கொஞ்சம் அடைச்சிருச்சு. எனக்கு தெரியும் இது வந்து இந்த உயிர் மேலே நம்ம பாடலை வேறத்தில் ஒன்று. ஆனால் வீட்டில் இருந்த நம்பலை. என் கொழுந்தியாரோட மயன் எம்டி, அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி நீ ஹாஸ்பிட்டல்னு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
நேராக ஆஸ்பத்திரி தூக்குறாங்க. நான் வேண்டான்னு கேட்கல. அப்போ நான் ஐயாட்ட நினச்சி துண்ணூறு குடிச்சிட்டு போகிறேன். நான் படிக்கும் பள்ளிக்கூடம் வந்து பிரம்ம குழு. அந்த பள்ளியில் தான் எனக்கு வந்து ரிசல்ட்டு பாஸாக இருக்கணும், மிச்சம் இதெல்லாம் ஃபெயிலாக தான் இருக்கணும்னு போகிறேன்.
ம்.
செக்கப் பண்ணுறாங்க, இசிசி போடுறாங்க, ஃபெயிலு. பிளட்டு எடுத்து பார்க்குறாங்க, ஃபெயிலு. எக்கோ பார்க்குறாங்க, ஃபெயிலு. அனைத்துலேயும் ஃபெயில் பண்ணி விட்டார் ஐயானையே.
ம்.
நான் இருதயம் அட்டாக் வந்துருச்சு, எல்லாம் பயந்துட்டாங்க. நான் இல்லைன்னு சொல்கிறேன், கேட்கல. கொண்டு போய் என்னை டெஸ்ட் பண்ணும்போது எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு இப்போ எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆகிட்டேன் ஐயா.
பாஸ் ஆகிறதுக்காக ஃபெயில் ஆகிருங்க சாமி. வேற ஒன்றுத்துல நீங்கள் பாஸ் ஆகணும், அதனால் இதிலெல்லாம் ஃபெயில் ஆகி வந்துட்டீங்க.
ஆமாம், ஃபெயில் ஆகிட்டேன்.
ஆமாம்.
ரொம்ப எனக்கு அந்த இந்த மாதிரி பண்ணுங்கன்னு பண்ணி பாருங்கள், ஒன்றும் பயப்படணும்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குன்னு சொன்னேன். எனக்கு அந்த சீடர் யாருன்னு சொல்லணும்ல ஐயா, தியாகி சாமி தான் அந்த சீடர் சாமி. ஏன்னா சிவன் எங்களுக்கு பாடம் சொன்னார், அதுலேருந்து நாங்கள் வளர்ந்து நல்லா வந்துட்டோம். சிவனுக்கு பிறந்த புள்ள முருகனாக தானே இருக்கணும், அவட்டையும் செல்வாக்கு இருக்க தான் செய்யும். ஆமாம்.
சந்தோஷம். எல்லாமே ஐயாவோட ஆசீர்வாதம் சாமி, நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
ஆமாம். பாட்டு ஒன்று பாட்டுங்களா ஐயா?
பாருங்க.
என்ன தருவான், என்ன தருவான் பிரம்மஸ்ரீ நினைத்தால் தன்னையே தருவான் பிரம்மஸ்ரீ. பொன்னும் பொருளும் அள்ளி தருவான், பொன்னும் பொருளும் அள்ளி தருவான், போதும் என்ற மனதையும் சொல்லி தருவான் பிரம்மஸ்ரீ, போதும் என்ற மனதையும் சொல்லி தருவான். என்ன தருவான், என்ன தருவான் நினைத்தால் தன்னையே தருவான் குரு நமக்கு. இகலோக வாழ்க்கையில் துணை இருப்பான், இகலோக வாழ்க்கையில் துணை இருப்பான், பரலோகம் அடைவதற்கு வழிவகுப்பா பிரம்மஸ்ரீ, பரலோகம் அடைவதற்கு வழி கொடுப்பா. என்ன தருவான் பிரம்மஸ்ரீ நினைத்தால் தன்னையே தருவான் குரு நமக்கு. இகலோக வாழ்க்கையில் துணை இருப்பான் நினைத்தால் இகலோக வாழ்க்கையில் துணை இருப்பான், நீ பரலோகம் அடைவதற்கு வழிவகுப்பான் குரு, பரலோகம் அடைவதற்கு வழி கொடுப்பான். என்ன கொடுப்பான் இறைவன், என்ன கொடுப்பான் குரு, தன்னையே கொடுப்பான் நினைத்தால் தன்னையே கொடுப்பான். இகோ பரலோகம் அடைவதற்கு துணை இருப்பான்.
பிரமாதம் சாமி, பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். அருமை,
இன்னும் கொஞ்சம் இன்னும் வரமாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆத்மான சாமி.
அற்புதம் அற்புதம் அற்புதம். சாமி உருகி பாடுறாரு, மெழுகு போல மனம் உருகுது, அது கண்ணீரில் வருது வெளியே. குரு பக்தின்றது அப்படி இருக்கணும். குருவை நினைச்சாலே கண்ணீர் வரணும். அது அப்படி உணர்ந்தால் மட்டும்தான் அது வரும். சொல்லுங்க சார். ஆ?
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.